Happy birthday.
அட கடவுளே, பயந்தே போயிட்டேன் நானு. உண்மையாவே நம்புற மாதிரி கூட்டிட்டு வர சொல்லி பயந்து போயிட்டேன் நானு.
ஏங்க,
அது அதிர்ச்சி ஆயிட்டா, என்னடா இதுன்னு.
நான் ஷாக் ஆயிட்டேன்.
ஐயோ, சிவ சிவா. சரி சரி, ஒண்ணும் பண்ணல.
நான் நிஜமாவே சுண்டு மட்டும்
ஆ, நான் யாரு?
இல்லடா, அந்த அவுட் டீம் அவுட்.
அவுட்ல நான் அவுட் வெடிக்காது.
அப்பாக்கு பர்த்டேல கேக் வெட்டுறாங்க.
இந்த மாதிரி வெடிதான் வெடிக்காதியா, திருவிழா வெடிக்காது.
ஏய்
ஆனா இது வெடிச்சிருச்சுல, அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஏய் லைட் விடுறா சந்திரு.
எனக்கு தான் பர்த்டே.
ஐயா, எது யாருக்கு பிறந்த நாளா? மகிக்கு தான் பிறந்த நாள் இன்னைக்கு.
நான் யார்கிட்டயுமே சொல்லல பர்த்டே, வேண்டாம் சொல்ல வேண்டாம். ஏய், இது கெடுத்துறாத கேக்க.
அது ஒண்ணு பிரச்சனை இல்லை.
சிச்சு, சிவ சிவா. கேக்கு கேக்கு கேக்க பொத்தி வச்சுக்க, கேக்க பொத்தி வச்சுக்க. கேக்குக்கு எந்த டேமேஜும் வந்துடக்கூடாது. என்னடா ஏ சாய்க்குட்டி என்ன?
கேக்க காப்பாத்து. ஹாய், நீ மட்டும் எதுக்கு விஷம் இருக்க?
ஆஹா, ஐயே.
பத்ரா பாய் அழுவாத.
சரி விடு, ஜாலியா தானே. அவனுக்கு என்னன்னு தெரியல அது.
ஏய், என்னடா கூட இருக்கு தலையில?
ஐயே, காக்கா காக்கா போன மாதிரி இருக்குடா மண்டையில.
கேக்கு கேக்கு விட போயிடும் சாப்பிடுறதுக்கு.
ஏய் வேற அடிக்க யாராது அதுதான் அவுட்.
நல்லா இருக்கீங்க அக்கா, நீங்க மட்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க.
ஏ ஆத்தி முருகா, முகத்துல மட்டும் பேஸ் டேமேஜ் ஆயிரும்.
என்ன ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கலாம் போல.
ஏய், ஸ்ப்ரே என்ன இருக்குடா?
ஓகே வா மேத்தி.
ஏய் கேக்ல நீ போட்டாத.
Happy birthday to you, happy birthday day to
பாட்டு பாடுடா இதடா சாய்.
கை மட்டும் தட்டு
you.
கேக்கு யார் கொடுக்குறதுன்னு தெரியலையே.
அக்காவுக்கு முதல்ல விட்டுங்க.
கேக்கு மொத வாய்க்கு தாண்டா கொடுக்கணும்.
வெட்டு குத்து தான்.
ஆ வாங்கிக்க.
நான் இருக்கும்போது
ராஜலாம்
எப்படி இந்த வீடியோ எடுக்கிறது?
இந்த அவன் எடுத்துக்கிறான்டா வீடியோலாம் அங்க ஒரு ஆள்
இங்கே கொடுங்க, இங்கே கொடுங்க.
இந்த ஊட்டு டெய்லி ஊட்டுறத
பர்ஃபெக்டா எடுத்துட்டு இருக்காப்ல வீடியோகிராஃபர்.
அங்க தம்பி எடுத்துட்டு இருக்காரு.
ஓகே ஓகே.
அவன் அப்ப இருந்து எடுத்துட்டு தான் இருக்கான்.
இந்த இந்த தம்பி தான்.
எல்லா தம்பிங்களுக்கும்
நீங்க சாப்பிடுங்க முதல்ல. நீங்க நீங்க சாப்பிடுங்க.
இந்தா சாப்பிடு. சும்மா லைட்டா கொடு, லைட்டா கொடு.
லைட்டா கொடுன்னு கேட்க வாங்குற லைட் மேல இருக்கு.
ஹேய், என்ன
ஹாய் சாய்.
வாங்க ரூபன் வா.
நானும் போயிருக்கேனே,
ரொம்ப நன்றிப்பா.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வா ரூபன் வா.
நானும் போயிருக்கேன். இங்கெல்லாம் டீசெண்டா
பரவாயில்ல, போயிட்டு வா.
என் தங்க கம்பி வந்தான். எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவான்.
ஓடிட்டு தான் இருக்கு.
வீடு வீடு பால் காய்ச்சல் பச்சலாம். கழுத்துல மாலையை போட்டு கயிறை கழுத்து கட்டி என் தங்க கம்பின்னு முடிச்சு இழுத்துட்டு வரணும்.
ஆ
வீடியோ எடுக்க வேணாம் வா. நீ ஊட்டுறதுக்கா போட்ட? ம், இந்தா.
பேஸ்ட் எடுத்துட்டியா? ஆ, நான் எடுக்கிறேன்.
நன்றி.
மேத்தி தம்பி வந்து எடுத்தீங்கல்லப்பா?
சந்திர போ.
சந்துரு முடியா?
போதும்.
சந்துரு காதல் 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 இளவரசன்.
ஆ.
கேக்கு கொஞ்சமா இருக்குன்னு நினைக்காத, வெட்டி சாப்பிட்ருங்க நீங்களே. ம் ஓ நன்றி. ஓகே, கேக்கை எடுத்து சாப்பிட்ருங்க வெட்டி எல்லாரும்.
ஓகே, இப்போ எல்லா தம்பிங்களுக்கும் நன்றி சொல்லு, பெரிய நன்றி சொல்லு எல்லா தம்பிக்கும்.
இந்த அந்த கேக் எல்லாரும்
எல்லாருக்கும் நன்றிப்பா, உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா.
எதிர்பார்க்கவே இல்லை இந்த பிறந்த நாள் தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்த மாதிரி இருக்கு இல்லை. இதுதான் உண்மையாகவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு எங்களுக்கு.
நான் வெடிச்சவன் ஆளு செதறிட்டேன். வெடி வித்தியாசம் அது டம்முன்னு சத்தம் விட்டேனா நான் பயந்துட்டேன். ஏன்னா கேமரா வச்சுட்டு இவ்வளோ ப்ரொடக்ஷன் இதை தாண்டி எவனா சிமெண்ட் முட்டை எடுத்திருப்பான்.
அதான் எதனால வரைக்கும் கேமரால வேற ரெக்கார்ட் ஆகலைன்னு நினச்சேன் நான்.
ஆ கரண்ட் வேற நின்று போச்சுல எனக்கு. நான் அந்த மைண்ட் தாட்ல வந்துட்டேன். ஒருத்தன் காசெல்லாம் பொறுக்கி பையில வச்சுட்டு இருக்கான் வெடியில.
ஆடியில இருக்கு ட்ரெஸ்.
என் வாழ்க்கையில நான் நினைக்கிறேன் இன்னைக்கு தான் அந்த வெடி டயத்துக்கு வெடிச்சிருக்கு. கையில் சுத்துறது எவ்வளோ கல்யாணம் ஃபங்க்ஷன் காது குத்து திருவி திருவின்னு திருவாங்க, வெடிக்காது.
வீடியோ எடுக்கிறீங்க?
ஆ ஆமாடா.
வீடியோ எடுக்கிறீங்க? சொல்லிட்டே எடுக்கிறது இல்ல.
இங்கே பாருங்க, நைட் நேரம் தான் நம்ம ஆஃபீஸ் விட்டு வெளியிலலாம் போயிட்டு வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் மணி பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒம்போதரைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் வீட்டுக்கு வர்றோம். ஆனால் மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் வந்துச்சு நம்ம வீட்டுக்கு. அதனால் மகி வந்து இந்த பார்சலை வாங்கி வீட்டில் வச்சுட்டு வந்தாங்க. இவ்வளோ பெரிய பார்சலில் என்ன தான் இருக்குது அப்படி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஆர்வமாக இருக்கும் இந்த பார்சலில் என்ன இருக்குன்னு பார்க்க.
இவன்ட்ட கேளு, தம்பிட்டு உள்ள போயிடலாம்.
சாய்ப்பா, இது என்னதுமா?
உள்ள நம் நம்ம எத்தனை பண்ணோம்ல, அதான் உள்ள இருக்கிறாரு.
நம்ம எச்சே பண்ணுவோம்ல, அதுதான். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு. இது வந்து ஒரு பெரிய பொருள். இந்த பொருளை வந்து எங்கே வைக்கிறதுன்னு யோசித்தோம். அதை வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. ஆனால் என்னென்னா இப்போ அந்த இடத்துல தான் நான் தூங்குறேன். மகி, நான், தம்பி பாப்பாலாம் அங்கே தான் தூங்குறோம். அதனால் இதை வைக்கிறதுக்கு சரியான இடம் இந்த இடம் இப்போதைக்கு. எங்களுக்கு ஏசி சரியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா இதை எடுத்து நாங்கள் வெளியில் வச்சுருவோம். என்னென்னா எங்களுக்கு ஏசி சரியாகி சே ரிப்பேர் ஆகி பல நாட்கள் ஆகிவிட்டது. நாங்கள் அதனால் திண்ணையில் தான் படுத்துக்கிட்டு இருக்கோம், டவர் ஃபேன் வச்சு எல்லாருமே. சரி பண்ண கொடுத்துருக்கோம், பட் இன்னும் வரல வீட்டுக்கு. அதனால் தூக்கம் வந்து உள்ளே கொஞ்சம் அனலாக இருக்குது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே. அதனால் வெளியில் தூங்குறோம். இதில் என்ன இருக்குன்னு ரொம்ப ஆவலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏய், ஓட்டையில் காட்டுது காரணம் எந்த பாருங்கன்ட்டு தெரியல.
கத்திரிக்கோளுங்க, கத்திரிக்கோள்
அங்கே கிச்சனில் இருக்குது.
கிச்சன் ஓபன் பண்ண ஓபன் பண்ணலாம், ஓபன் பண்ணலாம்.
ஓப்பன் பண்ணலாமா? டெய்லி ஆஃபீஸில் ஒர்க்கு சரியாக இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயே நாங்கள் எட்டு மணி வரைக்கும் இருந்துட்டோம். ஏன்னா நம்மளோட இந்த பிளாக் மேஜிக் ஆயில் நம்ம லான்ச் பண்ணதுலேருந்து அதோடைய வேலை ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதனால் இரும்பு கடாயில் தான் நம்ம அதை ஊற வச்சு அடுத்து சன்லைட்டில் ப்ராசஸ் பண்ணணும். அதனால் வேலை அதிகமாக இருக்கிறதுனால வீட்டுக்கு வந்து எங்கே வேலை பார்க்குறது? வந்த உடனே சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான் போயிட்டுருக்கு. நைட்டுக்கும் சேர்த்து காலையிலேயே சமைச்சிட்டு அப்படி போயிட்டுருக்கு. இந்த பொருள் என்ன பொருள் அப்படின்னா க்ளூ கொடுக்குற மகிக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் அவங்க யாருக்கிட்டையுமே மகி சொன்னது கிடையாது. ஆண்கள் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயம்தான் இது.
வா க்ளோஸ் ஸ்டாண்டர்ட் வா.
ஏ ஏ ஏ எனக்கும் இது பிடிச்சது. இதில் ஒரு நாளாவது உடற்பயிற்சியை செஞ்சிடணுன்ட்டு இருக்கேன். ஏன்னா இதை நான் ஜிம் போகும்போது செஞ்சுருக்கேன் இந்த மாதிரி விஷயத்தில்.
இதை எப்படி செட் பண்றதுன்னு தெரியல எனக்கு.
ஐயா ஆத்தி
எந்த கேட்லாக் எதுவுமே இல்லையே இதுல.
ஏ இருக்கும்டா மச்சான் பாடுறா. கேட்லாக்க ஒரு வேளை பேப்பர்னு வச்சு கிழிச்சு போட்டிங்களா?
இல்லையே.
இருக்கான்னு பாரு செல்லம். உள்ளே எதனா புக்கு இருக்கும் செல்லம். ஏ இதை எங்கடா நம்ம மாட்டுறது? யாராவது கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க நீங்கள் ஜிம்முக்கு போகிறவங்க.
ஏன் வச்சிரு வச்சிரு, மிஸ் ஆயிடுச்சுன்னா தேட முடியாது, வச்சிரு.
ஆனால் எங்களுக்கு இது ஏதோ பூந்தியை பிச்சு போட்ட மாதிரி இருக்குது. எப்போ முழு லட்டா ஆக்குறதுன்னு தெரியல.
ஓகே கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படிடா மச்சான் அரிய கண்டுபிடிப்பு.
இந்த வராரு.
ஓ ஸ்குருவை பார்த்து கண்டுபிடிச்சிட்டியா? இது செட் பண்ணிட்டு காட்டலாமா? ஓகே, இது என்ன பொருள்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி இழுத்தா மேலே போகும், மேலே கீழே போகும், கீழே.
காட்டுறேன், நான் காட்டுறேன். ஃபுல்லாக செட் பண்ணிட்டு காட்டுறோம்.
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்லா அந்த வெயிட்டு.
அப்படியா? நான் வந்து தொட்டு பார்க்குறேன்.
இதுக்குள்ள
இந்த பொருள் தான் மகி வாங்கணும்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக பொறுத்து பொறுத்து வாங்கிட்டாரு.
அம்மா, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்கு.
இதில் வந்து எப்படி மகி எக்ஸசைஸ் பண்ணுவேன்? நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப அது வெயிட் இல்லை அந்த மாதிரி தோணுது. பட் இது ஓகே தான்ப்பா அப்படின்னு மகி சொன்னாங்க. என்னென்னு பார்க்கலாம். இதோ இந்த வெயிட்டை வைக்கிறதுல தான் எனக்கு டவுட் இருக்குது. பார்த்து செல்லாம் வடிவேலு காமெடி மாதிரி ஆகிட போகுது. மாஸ்டர் வர்றாரு மாஸ்டர் வர்றாரு இப்போ விட்றா பார்ப்போன்ட்டு. மாஸ்டர் ஜிக்கு ஹெல்ப் பண்ண வேணுமா?
எப்படி ஏறணும்?
ஹெல்ப் எதுவும் வேணுமா?
இந்த அப்ரசன்டி இருக்கான்.
டேய் மாஸ்டருக்கு கையில் தூக்கி அந்த இதை கொடுக்குற வெயிட்டை நீயே தூக்கி வச்சிடுற மேலே.
யாரு?
பாத்துரா இப்போ விட்றா பார்ப்போம். ஒன்று
ரெண்டு,
ரெண்டு
அவரா நவரா டேய்
மூணு,
மூணு. என்னடா திருப்பி வெயிட் தூக்குற மாதிரி என்றீங்களே, தள்ளி வாங்கடா.
நாலு, இரண்டு.
ஏ உர்ரா.
இரண்டு.
ஸோ இதுக்கு தான்
ஏய் பாருடா மச்சான் ஆசைப்பட்டதுக்கு வாங்கி கொடுத்துட்டேனா. இது ஏன் நான் மகிக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா, பிறந்த நாள் சாக்க வச்சு ஒருத்தன் நாலஞ்சு பொருள் வாங்கிட்டான்.
என்ன
பிறந்த நாளுக்கு என்ன வேணும்னு தான் கேட்டேன். அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு. ஆனால் என்னன்னா மகி தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே செலவு பண்ண மாட்டார். இது முக்கியமானது, வள வருஷ கணக்கில் உழைக்கும், அதனால் வாங்கிக்கப்பான்னு விட்டாச்சு. இப்போ இது வந்து காலுக்கான். ஓ இப்படி தானா மச்சான்? நான் எங்கே மாட்டுறது? ஏ மச்சான் இது நான் கூட பண்ணலாம் தானே?
எப்படி தூக்கணும்?
இது எதுக்கு பண்ணுறது?
காலுக்கு
ஆஹா நம்மெல்லாம் ரெண்டு வெயிட்டை போட்டு தூக்க முடியாத ரசம். ஆ அடாடாடாடாடாடாடா, தம்பி மினி ஜிம்மில் இருக்க மாதிரியே இருக்கீங்கப்பா. ஹாப்பியா?
தொடைக்கு
ஆ மகி ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் இதெல்லாம் பார்த்துட்டு.
இந்த இடம் இது பண்ணுறது. இது வந்து
அது என்ன பண்ணுறது
என்ன பாருங்க.
தம்பி எந்திரி எந்திரி, அப்பா பண்ணி காட்டுறேன், எந்திரி, இங்கிட்டு வா,
அப்பா? தள்ளுங்கப்பா, இது என்னன்னு பார்ப்போம்.
இங்கிட்டு வா,
அடாடாடாடாடாடா, மூஞ்சி மூஞ்சியா?
மூந்தி மூந்தி.
வெயிட் வெயிட்டுடா. பரவாயில்ல, எல்லாமே கரெக்டாக இருக்கா செல்லம்?
நான் பண்ணி பார்க்கறேன்.
இரு இரு வரேன்.
இரு, அடுத்து அங்கே ரெண்டு வெயிட்டை போட்டு கையில் காட்ட வேணாமா அப்பா?
இன்னொரு வெயிட் இருக்குப்பா.
அடுத்து அங்கே இதில் வந்து நம்ம அந்த அடிவயிற்கான எக்ஸசைஸ் கூட பண்ணலாம். நான் ஜிம்மில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இதில் தான் படுத்துக்கிட்டு காலை தூக்க சொல்லுவாங்க.
சாய் நமது
ஏ சூப்பராக பண்ணுற மாதிரி தம்பி. இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் நம்ம வீட்டில் ஒரு பாடி பில்டரை பார்க்கலாம். இப்படி தூக்கிறதாடா இது? இது எதுக்குடா மச்சான்?
அப்படியே
எத்தனை பண்ண இருக்கு?
ஆ அப்படியே ஜன்னல் கம்பியில் ஏறி உட்காந்து கிடமத்தல்னா
இல்லைன்னா திரும்பி இப்படி உட்காந்து கைக்கு இது பண்ணுறது.
பண்ணி காட்டு. டேய் தள்ளி வாடா, இவங்களை வச்சுக்கிட்டு நீ எப்படிடா மச்சான் எக்ஸசைஸ் பண்ணுவ?
கைக்கு
அம்முட்டி தள்ளுறா டேய் பட்டுக்குட்டி.
இது
ஓ இப்படியா? ஆ என்னென்னமோ இருக்கு. ஒன்றில் ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்றாப்புல.
இருடா பண்ணலாம்டா, இருடா, அது எதுக்குன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்டா அப்பா, இருடா.
இன்னுமாடா இருக்கு? ஏ ஆத்தி, இவ்வளோ பெரிய வெயிட்டை போட்டால் தூக்க போகிற? ஓ ஓகே ஓகே. ஓ ஆ அடாடாடாடாடா, பயப்புள்ள ரொம்ப சூப்பராக இருக்கானே இதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணும்போது. காருண்யா என்ன ஜம்ப் ஜம்ப் பண்ணுற. அவ்வளோதானே மச்சான்?
இதுவே போதும்.
இந்த நாலு காடை இவ்வளோ காசை போட்டு வாங்கினேன், இதுக்கு என்னைய சொல்லியிருந்தா கூட தூக்கி இந்தாப்பான்னு சட்டுன்னு சுண்டு வரல தூக்கி கொடுத்துருப்பனே. இரு நான் வர்றேன், எனக்கு தூக்க முடியுதான்னு பார்ப்போம்.
இங்கே அழிச்சாட்டியை தாங்க முடியல ஒருத்தன், இவனே எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு எங்களை பண்ண விட மாட்டேங்கிறான்.
தூக்கு தூக்கு. ஏ என்னடா அதை தூக்குறது அதை தூக்குறது பதில் இவன் எந்திரிச்சு வர்றான் மேலே. ஓ ஓகே ஓகே மகி, இதில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம் மகி, எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏ சாய்குட்டி தள்ள, எனக்கு ஜிம்மில் சொல்லி கொடுத்தாங்க மகி. ஏ அம்மடி தள்ள, அம்மடி தள்ள
நான் ஒரு என்ன எக்ஸசைஸ்ன்னு பார்த்துருவோம்.
மச்சான். இதில் இன்னொரு பிளேட் எடுத்து போடுறான், நான் கவுந்தடிச்சு விழுந்துட போகிறேன்.
போதும், ஒன்றும் போதும், வச்சு பண்ணு.
நான் விழுந்துட மாட்டேனே,
விழுவ மாட்டேன் விழுவ மாட்டேன். அது சுற்றி பிளேட்டு ஸ்டேப்பில் தான் பண்ணியிருக்காங்க, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, படுத்து பண்ணு.
ஆனால் பயமா மச்சான். இப்படி பிடிச்சிக்க சொல்லுவாங்க மச்சான், பிடிச்சிட்டு அப்படியே எந்திரிக்க சொல்லுவாங்க.
ம் அப்படியா? சூப்பர் செல்லம், சூப்பர் செல்லம்.
ஐயோ
இதை வச்சு என்னென்ன கண்டுபிடிக்க முடியும் கண்டுபிடிச்சிரு.
இப்போதான் சாப்பிட்ருக்கேன், இப்போல்லாம் எந்திரிக்க முடியாது. நான் சொல்லித்தரேன் உனக்கு ஜிம் ஜிம் நான் தான் உன்னோட ஜிம் மாஸ்டர்.
சரி ஓகே, நடக்கட்டும், பார்க்கலாம் என்னண்டு காலைல. ம்
நான்
நைட்டு ஃபுல்லாக இதை போ.
ஐயோ, இதை வச்சு என்னென்ன அலப்பறை பண்ண போறாங்கன்னு தெரியல. காலையில எழுந்து பார்த்தா அசம்பிள் பண்ண எல்லாம் தனித்தனியா கிடக்கும். சாய் தேவ் பார்த்து வச்சிருப்பான் வேலை. ஏப்பா தூக்கமா வருது.
அம்மா, இதுல சின்ன வெயிட் போடலாமா?
சரி போய் தூங்கலாம்.
நாங்க தூங்குற இடத்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
மாமா, சின்ன வெயிட் போடணும்.
சின்ன வெயிட் போடவா? இரு போடுறேன்.
ரெண்டே ரெண்டு.
ஆத்தி பயமா இருக்குடா சாய்க்குட்டி, தங்கப்பிள்ளை பயமா இருக்குடா அம்மாக்கு தங்கமே.
இவன் பண்ணுற அழிச்சாட்டியே பேர் அழிச்சாட்டியமாக இருக்கு.
இறங்கி வந்துருங்கப்பா குட்டி. ஏ எப்பா எப்பா டேய், தரையில பண்ண வேண்டியதெல்லாம் பறந்துக்கிட்டு பண்றேன், இறங்கி விடுறா.
டே போதும்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட ஏசி ரூம். ஏசி வந்து ரிப்பேராக போயிருச்சு. அதை சரி பண்ணுற வரைக்கும் இதுதான் கலட்டிட்டு போனாங்க, இன்னும் வரல. இந்த பாருங்க, இங்கே படுத்து அப்பா அந்த டவர் ஃபேனை போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வெளிக்காத்த வாங்கி கொடுக்குது சும்மா சில்லு சில்லுன்னு. காலையில பார்த்தா குளிருது, நாங்கள் ஃபேன் ஆஃப் பண்ணி விட்டுறோம், அந்த அளவுக்கு இருக்கு. கிராமம் சொர்க்கமடா அப்படின்ற மாதிரி இருக்கு, ஜாலியா இருக்குது. அப்புறம் தூங்க வேண்டியதுதான் இனிமே.
இங்கே போட்டு டார்ச்சர் பண்ணுறான் அவன்.
அதான் அந்த ஏய் அப்பா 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 எதுக்குடா அது குட்டி கட்டில் மாதிரி தூக்கின்னு வரியாடா அங்கேருந்து.